சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா மனமகிழ்ச்சியான செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உனக்காக ஒருவர் அங்கு காத்து கொண்டிருக்கின்றார். நீதான் உலகம் என்று சொல்லி அவர் அங்கே இருக்கின்றார். ஆனால் என் குழந்தை, நீ இந்த உறவை யார் என்று தெரிந்து கொள்ளாமல் தேவையில்லாத இடமெல்லாம் சென்று கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற பல நல்ல விஷயங்களை இவர்தான் நல்லபடியாக நடத்தி கொடுக்கப் போகின்றார். இவரை மறந்து நீ அங்கு ஒருவரையும் தேடிச் சென்றதனால்தான் உனக்கு நடக்கவிருந்த பல நல்ல விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்காமல் போய்விட்டது. இனியாவது இதை உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை என்னவென்று புரிந்து எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு உண்மையான அன்பினை பெறுவதற்கு நீ தகுதியோடு என் குழந்தை, எந்த உறவுகளும் சற்றென்று நம்மை தேடி வருவதில்லை. இவரை மறந்து நீ அங்கு ஒவ்வொருவரையும் தேடிச் சென்றதனால்தான் உனக்கு நடக்கவிருந்த பல நல்ல விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்காமல் போய்விட்டது. இனியாவது இதை உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை என்னவென்று புரிந்து எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு உண்மையான அன்பினை பெறுவதற்கு நீ தகுதியோடு என் குழந்தை, எந்த உறவுகளும் சற்றென்று நம்மை தேடி வருவதில்லை. அதுவும் இன்று இருக்கின்ற காலகட்டத்தில் உண்மையையும் பொய்யையும் யாராலும் இங்கு சற்றென்று அடையாளம் கண்டுவிட முடியவில்லை. நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்று தெரியாமல் இங்கு ஒவ்வொருவரும் விழிப்பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் சாயப்பா உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உன்னை எப்படியாவது வாழச் சொல்வதாக மட்டுமே இருக்கும். சாயப்பா ஆவேசமாக வருகின்ற நேரம் இன்று அமைதியாக உனக்கு ஒரு உறவை அடையாளப்படுத்த நினைக்கின்றேன். அப்படியென்றால் அதன் முக்கியத்துவம் என்னவென்று தெரிந்து இதனை நீ தவிர்க்காமல் கேட்க வேண்டும். நாளை உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற விஷயங்களை இன்று உன் கண் முன்னால் நான் காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களில் எல்லாம் நான் என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது எதற்கும் என் குழந்தை சற்றென்று நீ கலங்கிவிடாமல் எதுவாக இருந்தாலும் நம் சாயப்பா நமக்கு நடத்தி கொடுப்பார் என்று நீ நம்புவாயானால் நீ எதிர்பார்க்கின்ற அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். நல்ல உறவுகளையும் நீ அடையாளம் கண்டு கொள்வாய். உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுப்பதும் இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்துவதும் யார் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் என் குழந்தை நீ மன வருத்தப்படாமல் எப்பேற்பட்ட நிலையிலும் நீ வேதனைப்படாமல் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது அதிலிருந்து உனக்கான நம்பிக்கையை நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நம்பு.
சொல்வது உன் சாயப்பா. அது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். ஏதோ ஒரு விஷயத்தை சாயப்பா நேரம் போகாமல் நம்மிடத்தில் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று நீ நினைப்பாயானால் நீ இதை தொடர்ந்து கேட்க வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. சாய்பாபாவின் மீது நம்பிக்கை கொண்டும் சாயப்பா உன்னை தேடி வருவதற்கான காரணத்தை என்னவென்று நீ புரிந்து கொண்டு கேட்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கை நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் உன்னால் என்னவென்று தெளிவில் கொள்ள முடியும். முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இனி நடக்கப் போகின்ற விஷயங்களை அத்தனையும் இந்த சாயப்பா ஆசிகளோடு உனக்கு நல்லதாகவே நடக்கட்டும். எந்த நிலையிலும் என் குழந்தை இந்த வாழ்க்கையை நீ இழந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தை உனக்கான நன்மைகளை நீ தொலைத்து விடாதே. உன்னோடு இந்த சாயப்பா இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய கவலைகளும் தேவையே கிடையாது. என் அன்பு குழந்தையே, நல்லது நடக்க வேண்டி நீ எதை செய்ய நினைத்தாலும் நல்லது நடக்கும் என்று விரும்பி நீ எந்த விஷயத்தை செய்ய துணிந்தாலும் அந்த இடத்தில் உன் சாயப்பா நான் முன்னேற்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் சாயப்பா ஒரு முறை ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டேன் என்றால் அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நான் உனக்கு ஒரு சத்தியத்தை செய்து கொடுத்து விட்டேன் என்றால் அதிலிருந்து ஒரு பொழுதும் நான் பின்வாங்குவது கிடையாது. என் குழந்தையின் துன்பமும் சோதனைகளும் வேதனைகளும் எங்கிருந்தும் எப்படியும் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி தாண்டி நீ எந்த இடத்திலும் எதையும் இழக்கக்கூடாது என்று முதலில் நினைக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் எந்த விஷயங்களையும் கைவிட்டு விடக்கூடாது என்று நினைக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம் இனி உனக்கான நேரமாக மாற வேண்டும். உன் வாழ்க்கையில், அதாவது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மையான அன்பு உனக்காக காத்து கொண்டிருக்கின்ற அந்த உறவு யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா, நான் எத்தனை உறவை தேடி இருக்கின்றேன், எந்த உறவிலும் நான் உண்மைகளை கண்டுபிடித்ததில்லை என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்படுகின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த வருத்தங்கள் எல்லாம் நீங்கி உனக்கான நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக நடக்க வேண்டும். இதையெல்லாம் தொடர்ந்து என் குழந்தை நீ சரியானதாக உடனே இதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். எங்கேயும் எதையுமே நீ விட்டுவிட்டு இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. என் அன்பு குழந்தையே, சந்தோஷமான இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் நடத்தி கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை நிச்சயமாக பெரும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தி இருக்க வேண்டும். இதனையெல்லாம் நீ கருத்தில் கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் உன்னுடைய மனதை நீ தெளிவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் சாயப்பா சொல்வது போல உன் வாழ்க்கையில் சரியான திருப்பங்கள் வந்து கொண்டு தான் இருக்கின்றது.
எத்தனையோ போலியான முகங்களை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நான் வேறறுத்து விட்டு, எத்தனையோ போலியான அன்பினை உன் வாழ்க்கையிலிருந்து நான் வெளியே தள்ளிவிட்டேன். இனி உன்னை சுற்றி நடக்கக்கூடிய உண்மைகளை மட்டும்தான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற சில உண்மையான விஷயங்களை பற்றி மட்டும்தான் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்கு என்று தெரியும் பொழுது அந்த இடத்திலேயே நின்று இந்த சாயப்பாவை நீ கையெடுத்து வணங்கிவிட வேண்டாமா? சாயப்பா எதை சொல்கிறார் அதை நாம் உணர்ந்துவிட வேண்டும் என்று நினைக்க வேண்டாமா? இது உன்னுடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே எதையாவது தேடிக்கொண்டு தான் இருக்கிறாய். முழுமையாக உன்னுடைய மனதிற்குள் ஏற்றவாறு எதுவுமே கிடைத்து விட்டதாக நீ சொன்னதும் இல்லை. ஒருபோதும் நீ சந்தோஷமாக இருப்பதை என்னிடத்தில் வெளிப்படுத்தியதும் இல்லை. எப்பொழுதும் ஏதாவது ஒரு கஷ்டத்தை மட்டும்தான் சொல்லி புலம்புகிறாயே தவிர நீ சந்தோஷமாக இருந்து நேரத்தை ஒருபொழுதும் நீ சொல்லியதில்லை. இப்பொழுது நீ சந்தித்துப் பார், நீ எப்படியெல்லாம் தெய்வத்தின் முன்னால் நிற்கிறாய் என்று. என் குழந்தை, உனக்கு கஷ்டமே இருந்தாலும் சிரித்துக்கொண்டே தெய்வத்தின் முன்னால் நின்று பார். தெய்வமே, என்ன இது, நம் குழந்தைகளுக்கு கஷ்டத்தை கொடுத்தும் இந்த குழந்தை இத்தனை அன்போடு சிரிக்கிறதே, உடனடியாக இதனை நாம் சரி செய்து விட வேண்டுமே என்று சொல்லி தெய்வம் ஓடோடி வந்து உன் வாழ்க்கையில் அதனை சரி செய்து கொடுத்து விடுவார்கள். அதற்கு மாறாக தெய்வத்தின் முன்னால் இன்று நீ கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாய். ஆனால் என்ன இது, இவர்களுக்கு வேலை, இவ்வளவு விஷயங்களையும் நான் செய்த பிறகும் கூட கண்ணீரை தானே நாம் முன்னால் நின்று வடிக்கிறார்களே, அப்படியானால் இவர்களுக்கு இனிமேலும் எதையும் செய்து எந்த பலனும் இல்லை என்று நினைத்து விடுவார்கள். அதனால்தான் எப்பொழுதுமே தெய்வத்தின் முன்னால் நீ சந்தோஷமாக கையெடுத்து வணங்கு. மேலும் மேலும் உனக்கு நல்லது நடந்தே தீரும். உன்னை தேடி இந்த மனிதர்களுள் யாரேனும் வருவார்களோ என்று நீ எதிர்பார்க்கிறாயோ, அப்படியெல்லாம் யாரும் உன் வாழ்க்கையில் வரப்போவது கிடையாது. அப்படியானால் யார்தான் வரப்போகிறார் என்று யோசிக்கிறாய் அல்லவா? நான் சொன்னது போலத்தான் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னையே உலகம் என்று சுற்றி சுற்றி வரக்கூடிய ஒருவர் இருக்கிறார் என்றால் அது நீ வணங்குகின்ற உன்னுடைய குலதெய்வம். உன்னுடைய குலதெய்வம்தான் இது போன்று எப்பொழுதுமே உன் மீது அன்பு கொண்டு உன்னை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். நீ எப்பொழுது அவர்களை காண செல்வாய் என்று அவர்கள் வழியிலேயே நின்று உன்னை எதிர்பார்க்கிறார்கள். சரியான நேரம் வாய்க்கும் பொழுது, அதற்கான நேரம் கிடைக்கும் பொழுது அவர்களுடைய அன்பினை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை குழம்பி தவிக்காமல் தன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் தன்னை நிச்சயமாக அமைதிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டாம். அப்படியானால் உனக்காக உன்னுடைய எண்ணங்களாக காத்து கொண்டிருப்பது, உன்னை எதிர்பார்த்து நிற்பது உன்னுடைய குலதெய்வம். உன் குலதெய்வம் இந்த சாயப்பாவின் இருக்கும் பட்சத்தில் அது நான் தான் என்பதையும் நீ மறந்து விடாதே. இந்த மனிதர்களிடத்தில் நீ எதை கொடுத்தாலும் அதற்கு மாறாக எதையாவது தருவார்களா என்ற எண்ணம் வரும். இவர்களுக்கு எந்த உதவியை செய்தாலும் அதற்கு நன்றி என்று ஒன்று நிச்சயமாக இருப்பது கிடையாது. ஆனால் தெய்வம் அப்படி அல்ல. நீ என்ன செய்தாலும் அதை உள்ளன்போடு அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். எப்பொழுதும் உனக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்துவிட முடியாதபடிக்கு இவர்கள் உன்னை நல்லபடியாக காத்து நிற்பார்கள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி எல்லாமே நிச்சயமாக சொர்க்கத்தில் வாழ்கின்ற போல உன் வாழ்க்கை அமையும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.